அடுத்ததாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரி, இந்த சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரி அப்படி என்கின்ற ஒரு அடிப்படை விஷயத்திற்கு கீழே ஐந்தாவது ஜும்ராவை சார்ந்த AM.MOHAMMED YUSUF அவர்களை நபிநேசம் நம் சுவாசம் என்கின்ற தலைப்பிற்கு கீழே பேச வருகின்றார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் ஏற்கனவே வாழ்ந்த, சமகாலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வாழ்கின்ற எத்தனை மனிதர்களாக இருக்கட்டும், எல்லா மனிதர்களும் பிறரின் மீது காட்டக்கூடிய அன்பிற்கும் வெறுப்பிற்கும் ஒரு எல்லை உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள், நீங்கள் ஒருவரின் மீது பிரியம் வைக்கின்றீர்களா? நீங்க ஒருத்தர் மீது பிரியம் வைக்கிறீங்கன்னு சொன்னா ஒரு அளவோடு நீங்கள் பிரியம் வையுங்கள். ஏனெனில் நீங்கள் பிரியம் வைக்கக்கூடிய அந்த நபர்கள் வருங்காலத்தில் உங்களுக்கு எதிரியாக மாறலாம். சொல்ல முடியாதுல்ல. இத்தனை நாள் நம்ம பிரியம் வச்சிருக்கக்கூடிய, நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நபர் வருங்காலத்தில் உங்களுக்கு எதிரியாக மாறலாம். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் யார் மீதும் வெறுப்பு கொள்வதாக இருந்தாலும் ஒரு அளவோடு வெறுப்பு கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க வெறுப்பு கொள்ளக்கூடிய அந்த நபர் வருங்காலத்தில் உங்களுக்கு உற்ற தோழராக மாறலாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லியிருந்தாலும், இன்னொரு ஹதீஸ்ல வருது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை காட்டிலும், உங்களுடைய பிள்ளைகளை காட்டிலும், இந்த உலக மக்கள் அனைவரை காட்டிலும் நீங்கள் என்னின் மீது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீங்கள் பிரியம் கொள்ளாதவரை நீங்கள் உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, நம்முடைய செல்வத்தை காட்டிலும், நம்முடைய பெற்றோர்களை காட்டிலும், நம்முடைய பிள்ளைகளை காட்டிலும் நம் ரசூலுல்லாஹை பிரிய வச்சா போதுமா? இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சிறப்புகளை பற்றி சொன்னோம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னாடி நுபுவத் என்பது கிடையாது, நபித்துவம்ன்றது கிடையாது, ரசூலுல்லாஹ் தான் கடைசி நபி. ஆனா அப்படி ஒரு நபித்துவம் வருவதற்காக வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஏதாச்சும் ஒரு கருத்தை சொன்னாங்கன்னு சொன்னா அந்த கருத்திற்கு ஏற்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்கி வைப்பான். ரசூலுல்லாஹ் மீது அவ்வளவு பிரியம் வைச்ச ரசூலுல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹும் பேசிட்டு இருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், இந்த உலகத்துல என்னுடைய குடும்பத்தை காட்டிலும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களை காட்டிலும், என்னுடைய பெற்றோர்களை காட்டிலும், என்னுடைய பிள்ளையை காட்டிலும் நான் உங்க மீது அதிகம் செலுத்துறேன், அதிகம் பிரியம் செலுத்துறேன். ஆனா உங்கள் மீது பிரியம் செலுத்துவதற்கு என்னுடைய உயிர் ஃபர்ஸ்ட் இருக்கணும்ல, அதனால ஃபர்ஸ்ட் என்னுடைய உயிரை நான் பிரியம் செலுத்துகின்றேன், என்னைய நானே பிரியப்பட்டுக்கிறேன், பிறகு எனக்கு அடுத்து நீங்க தான் யா ரசூலுல்லாஹ் எனக்கு பிரியமானவர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன உடனே இதுல என்ன தப்பு இருக்குது? பிறரை பிரியப்படுறதுக்கு தான் முதல்ல இருக்கணும்ல, அப்ப தன்னுடைய உயிரின் மீது ஒருத்தர் பிரியப்படணும்ல. அந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, உங்களுடைய ஈமான் பரிபூர்ணம் அடையல, உங்களுடைய ஈமான் பரிபூர்ணம் அடையல. நீங்கள் இந்த உலக மக்கள் அனைத்தையும் காட்டிலும், பெற்றோர்களை காட்டிலும், பிள்ளைகளை காட்டிலும், செல்வத்தை காட்டிலும் நீங்கள் பிரியப்பட்டாலும் உங்களுடைய உயிரை காட்டிலும் நீங்கள் என் மீது பிரியம் கொள்ளாதவரை நீ உண்மையான முஃமினா ஆக முடியாது என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் அந்த தயக்கம் போல. அப்ப ரசூலுல்லாஹ் தன்னுடைய பொன்னான முபாரக்கான கையெல்லாம் அவங்க நெஞ்சை இப்படி தட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய அத்தனை மக்களை காட்டிலும், செல்வத்தை காட்டிலும், பெற்றோர்களை காட்டிலும், பிள்ளைகளை காட்டிலும், ஏன் என்னுடைய உயிரை காட்டிலும் நீங்க தான் யா ரசூலுல்லாஹ் எனக்கு பிரியமானவர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பொழுது சொன்னாங்க, இப்பொழுதுதான் உங்களுடைய ஈமான் பரிபூர்ணம் அடைந்திருக்கு, இப்பொழுதுதான் உங்களுடைய ஈமான் பரிபூர்ணம் அடைஞ்சிருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நம்ம எல்லாம் சொல்லுவோம், நாமளும் சொல்லித்தான் இருக்கிறோம், உயிரிலும் மேலான சொல்றோம்ல. ரசூலுல்லாஹ் நம்முடைய உயிரிலும் மேலான, ரசூலுல்லாஹ் நாம சொல்றதோடு சரி, இப்படி வாயில மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். ஆனா சஹாபாக்கள் அப்படி இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்த அளவுக்கு தெரியுமா ரசூலுல்லாஹ் மீது பிரியம் வச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்கன்னு செய்தி வருது. ரசூலுல்லாஹ் வீட்டுல வச்சிருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல மத்தவங்க எல்லாம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மீது வைத்திருந்த பிரியம் சொல்லுவாங்களா, ஹுப்பு ஷைன அமு அசம்மு, ஒருத்தர் ஒரு பொருளின் மீதோ ஒரு விஷயத்தின் மீதோ ஒருத்தர் பிரியம் கொள்கின்றார் என்று சொன்னா அந்த விஷயம் அவரை குருடனாகவும் செவிடனாகவும் ஆக்கிவிடும். என்ன சொன்னாலும் நம்ம நிதர்சனமான வாழ்க்கையிலே பார்த்திருப்போம். ஒரு விஷயத்தின் மீது நம்ம பிரியம் வச்சுட்டோம்னு சொன்னா அந்த விஷயத்தை விட்டு நம்ம நீக்குவதற்கு என்ன சொன்னாலும் நமக்கு காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது. அது போன்றுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி மீது வைத்த பிரியம் அவர்களை குருடராகவும் அவர்களை செவிடராகவும் ஆக்கிவிட்டது. எல்லா மக்களும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மனசு ஏத்துக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மனசு ஏத்துக்கல. யாராச்சும் ஒருத்தர் ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா என்னுடைய வாளுக்கு நீங்கள் பலியாக வேண்டி இருக்கும் என்பதாக அந்த வஃபாத்தை கூட ஏத்துக்கக்கூடிய மனசு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வரவில்லை என்று சொன்னா எந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வின் மீது பிரியம் வைத்திருப்பார்கள் என்பதை அன்பானவர்களே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இது போன்றுதான் எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பிரியம் எந்த அளவுக்கு சஹாபாக்களை அஃபெக்ட் பண்ணிருக்குன்னு நாம் யோசித்து பார்க்கும் பொழுது உஹதனுடைய போர்க்களம் ரொம்ப டஃப்பான போர்க்களம், உஹது போர்க்களம். அந்த உஹது போர்க்களத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதிரிகளிடத்திலிருந்து அம்பு வருது. அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி போய் நின்றுட்டாங்க. ரசூலுல்லாஹி இப்படி லேசா இப்படி தலைய மேல தூக்கி பாக்குறாங்க. அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, லா தர்ஃபா ராசக, உங்களுடைய தலையை நீங்க உயர்த்தாதீங்க, தலையை உயர்த்தாதீங்க. எதிரிகள் அம்பு போடுறாங்க, அம்பு வீசுறாங்க, உங்க தலையை நீங்க உயர்த்தாதீங்க. உங்களை நான் பாதுகாக்கிறதுக்கு தான் நான் ஹரீதூன நான் ஹரிக்க உங்களுக்கு முன்னால் என்னுடைய நெஞ்சை நான் காட்டிக் கொண்டிருக்கின்றேன். அம்பு வரட்டுமா, என் மீது தாக்கட்டும், உங்களுக்கு எந்த நோவினையும் அடையக்கூடாது யார் ரசூலல்லாஹ், அப்படி அடைந்தா எங்களால தாங்க முடியாது யார் ரசூலல்லாஹ் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய உயிரை காட்டிலும் ரசூலுல்லாஹ் மீது பிரியம் வச்சாங்கன்னா அவங்களுடைய பிரியம் எந்த அளவிற்கு அவர்களை மூடர்களாக ஆக்கியது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, இவ்வளவு பெரிய சஹாபிக்கு தானே ரசூலுல்லாஹோட இருந்திருப்பாங்க, சஹாபாக்களுக்கு அவ்வளவு ஈமான் இருந்திருக்கும். யோசித்து பார்க்கிறோம். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு பண்ணது நியாயம் தான். ஆனா இன்னொரு சம்பவத்துல குறிப்பிடப்படுது, ஒரு சிறு குழந்தை, சின்ன பையன், பாலியல் கூட ஆவாத நம்ம வயசு பையன், அவங்க உம்மாட்ட சொல்றாங்களா, உம்மா நான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து நான் போர் புரிய போறேன், ரசூலுல்லாஹோட சரி நான் போர் புரிய போறேன்னும் போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, இல்ல வேணாம், ரசூலுல்லாஹுடைய ஆர்மியில உங்களுக்கு ஜாயின் பண்ண விட மாட்டாங்க, அலோடு பண்ண மாட்டாங்க, நீங்க வாய்ப்பே இல்ல அப்படின்னும் போது அந்த சிறு குழந்தை பாலிகாத அந்த பையன் சொல்றான், இல்ல என்னை ரசூலுல்லாஹ்விடத்துல கூட்டி போயே ஆகணும், நான் ரசூலுல்லாஹ்ட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிக்கவும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூட்டு போறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கூட்டு போனவனே அந்த சின்ன பையன் சொன்னான், சின்ன பாலிகை கூட ஆகாத அந்த பையன் சொல்றான், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்க உம்மா அடுப்பு ஏத்தும் போது ஃபர்ஸ்ட் நம்ம இங்க அடுப்பு ஏத்தும் போது பார்த்திருப்போம்ல, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்னதா பத்தி என்னது நெருப்பு எரியறதுக்கு ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன விறகுகளை ஏத்துவாங்க. அந்த மாதிரி சொல்றாங்க அந்த சஹாபி, எங்க உம்மா சாப்பாடு செய்யும் பொழுது சின்ன சின்ன விறகா ஏத்துவாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பெரிய விறகை ஏத்த மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சின்ன சின்ன விறகா உள்ள நுழைப்பாங்க. அந்த மாதிரி யா ரசூலுல்லாஹ், எதுக்கு ஆரம்பத்துல இவ்வளவு பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் எடுக்கிறீங்க போருக்கு, எதுக்கு இவ்வளவு இவ்வளவு பெரிய சஹாபாக்கள், எங்களை போன்ற சின்ன சிறு பசங்கள் இருக்கின்றார்கள், உங்களின் மீது அம்பு தோய்ந்தது என்று சொன்னால் அது எங்கள் உடம்புல தோயட்டும், உங்கள் மீது ஒரு காயமும் படாமல் நாங்கள் பார்த்துக் கொண்டோம், எங்களை போருக்கு இறக்கி விடுங்க யார் ரசூலுல்லாஹ் என்று சொன்னது யாரு? பெரும் பெரும் சஹாபாக்கள் அல்ல, ஒரு சின்ன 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 குழந்தை, பாடி கூட ஆகாத ஒரு குழந்தை இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மீது பிரியம் வைத்தது என்று சொன்னால் நாம் எவ்வாறு ரசூலுல்லாஹ் மீது பிரியம் வைக்க வேண்டும் என்பதை அன்பானவர்களை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, அந்த அம்பு என்னுடைய நெஞ்சில் பாய்ந்தாலும் பரவாயில்லை, ரசூலுல்லாஹ் மீது பாய்ஞ்சிடக்கூடாது. ரசூலுல்லாஹுக்கு ஒரு சின்ன நோவினை கூட ஏற்படக்கூடாது. என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று அந்த ஒரு சிறுவர் மட்டுமல்ல, அந்த காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களில் சிறுவர் முதல் கொண்டு பெரியவர்கள் முதல் வரை எல்லோரும் ரசூலுல்லாஹ் மீது இவ்வளவு பாசம் வச்சாங்க. ரசூலுல்லாஹ் மீது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹினுடைய ஒவ்வொரு ரோமத்தின் மீதும் பிரியம் வைத்தார்கள். ஹுதைபியாவுடைய ஒரு ஒப்பந்தத்துல ஒரு எதிரி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பேச்சுவார்த்தைக்காண்டி வராங்க. பேசி முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட பேசி முடிச்சுட்டு எதிரிகள்கிட்ட போய் சொல்றாரு அந்த மனிதர், நான் பாரசீக மன்னர்கள் எல்லாம் பார்த்திருக்கிறேன், நான் பாரசீக ரோம் மன்னர், எகிப்து மன்னர் என்று எத்தனையோ மன்னர்களை நான் பார்த்திருக்கிறேன், எத்தனையோ மன்னர்களுடைய சீடர்களை நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த முஹம்மது நபியின் மீது அவருடைய தோழர்கள் வைத்த அந்த பிரியம் எந்த ஒரு மன்னரிடத்திலும் இல்லை, எந்த ஒரு மன்னருடைய சீடர்களிடத்திலும் இல்லை. ரசூலுல்லாஹ் ஒது செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த தண்ணியை, அந்த முபாரக்கான தண்ணியை பெறுவதற்காக அத்தனை பேர் போட்டி போட்டார்கள். ரசூலுல்லாஹ்விற்கு ஒரு ஆபத்து நிகழ்ந்துவிடும் என்று ரசூலுல்லாஹ் விட்டு ஒருவரும் நிகழவில்லை. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மீது பிரியம்.
நம்மெல்லாம் யோசிச்சு பார்த்திருப்போம், பெரிய வீரர் ஹாலித் இப்னு வலீத், சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய போர்வா என்று பெயர் எடுத்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அத்தனை போர்க்களத்துல வென்றாங்க. ஆனா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு போர் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது எதிரி தாக்குறான், இவங்க தப்பிக்கிறன்ற பேர்ல இப்படி குனிகிறாங்க. அவங்க தலப்பா மேல போட்டு அந்த தலப்பா போய் எதிரிகளோட சோன்ல விழுந்துருச்சு. எதிரிகள் இருக்கக்கூடிய அந்த சோன்ல போய் விழுந்துருச்சு. அப்ப ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க, ஒண்ணுமே யோசிக்கல, எதிரிகள் இருக்கிறார்களோ இல்லையோ, தன்னுடைய கையில் ஆயுதம் இருக்கின்றதோ இல்லையோ, குதிரையில இருந்து குதிச்சு எப்படி அடிச்சு முடிச்சு சண்டையை போட்டு உள்ள புகுந்துட்டாங்க. உயிருக்கு உத்தரவாதம் இல்ல, உள்ள போயிட்டாங்க. போய் அந்த தலப்பாவை எடுத்துட்டு அப்படியே போட்டுட்டு அப்படியே ஹாய் அப்படி வராங்க. சஹாபாக்களுக்கு எல்லாம் கோவம், கமாண்டர் நீங்களே இவ்வளவு ரிஸ்க் எடுக்கலாமா? பெரும்பாலும் கமாண்டருக்கு சண்டையில இற மாட்டாங்க. கமாண்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இப்படி போர் புடிங்க இப்படி போர் புடிங்கன்னு ஒரு எச்சரிக்கை, ஒரு யூகத்தை வகிச்சு தருவாங்களே தவிர சண்டையில இறங்க மாட்டாங்க. ஆனா இவங்க சண்டையிலே இறங்கி தன்னுடைய உயிரை பணைய வைத்து அந்த தலப்பா, ஒரு அற்ப தலப்பா கண்டியா போவாங்க அப்படின்ட்டு சஹாபாக்கள்லாம் கேட்கும் பொழுது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு சொன்னாங்களா, அது சாதா தலப்பா இல்ல, அந்த தலப்பாவிலே தான் என்னுடைய இத்தனை கால வெற்றிகளுக்கும் அடிப்படை தான் அந்த தலப்பா. ரசூலுல்லாஹுடைய அந்த ஒரு முடி, ரசூலுல்லாஹுடைய முடியை அந்த தலப்பாக்குள்ள நான் வச்சிருப்பேன், ரசூலுல்லாஹுடைய முடிய அந்த தலப்பாக்குள்ள வச்சிருப்பேன். அந்த முடியினுடைய பழக்கத்தின் காரணமாகத்தான் இது நாள் வரையிலும் நான் எல்லா போர்க்களத்திலும் வென்றிருக்கின்றேன் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு போரிலும் தோத்ததில்லை. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு போரிலும் தோத்ததில்லை. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த முபாரக்கான ஒற்றை முடிதான் காரணம். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹுடைய ஒரு ரோமத்தை கூட விட்டு வைத்ததில்லை சஹாபாக்கள். அன்பானவர்களே, நாம் ரசூலுல்லாஹ் மீது எவ்வாறு பிரிய வைக்க வேண்டும்? நாம் ரசூலுல்லாஹ் மீது பிரிய வச்சிருக்கிறோமா இல்லை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரே ஒரு விஷயம், மன் அஹப்ப ஷைஅன் அக்ஸரு திக்ரஹு, யார் ஒரு விஷயத்தை நேசிக்கின்றார்களோ அந்த விஷயத்தை அதிக அதிகமாக நினைவு கூறுவார்கள். நம்ம ஒருத்தரை நேசிக்கிறோம்னா பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கிறாரு, எவ்வளவு நீட்டா இருக்கிறாரு, எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கிறாரு, எவ்வளவு சூப்பரா படிக்கிறாரு, எவ்வளவு சூப்பரா அழைக்கிறார், விளையாடுறாரு. காரணம் அவர் மீது உண்டான ஒரு பிரியம். அவரை நோட் பண்றோம், அவரை பத்தி பிற இடத்துல நன்மையாக சொல்கின்றோம். இது போன்றுதான் ஒருவரை நாம் நேசிக்கின்றோம் என்று சொன்னா அவரை பற்றி அதிகமான திக்ருகள், அந்த திக்ரு ரசூலுல்லாஹ் மீது நாம் அதிகம் நேசிக்கின்றோம் என்று சொன்னா ரசூலுல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். எவ்வாறு திக்ரு செய்ய வேண்டும்? இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் ரசூலும் அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ரசூலின் மீது ஸலவாத்து கூறுகின்றார்கள், நீங்களும் ஸலவாத்து கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான் அல்லவா? அவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் அதிக அதிகமாக ஸலவாத்தினை கூறுவதன் மூலியமாகத்தான் இந்த ரசூலுல்லாஹை அதிகமாக நினைவு கூற முடியும். அப்பொழுதுதான் நம்முடைய பிரியம் என்பது ரசூலுல்லாஹ் மீது உண்டான பிரியம் என்பது பரிபூர்ணமடையும். லாஸ்டா ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹ் சக்கராத் நிலைமையில இருக்கும் பொழுது வந்து பாக்குறாங்க. ரசூலுல்லாஹ் அவ்வளோ ஒரு உடம்பு முடியாத நிலைமையில படுத்திருக்கிறாங்க. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஏத்துக்க முடியல. இத்தனை நாள் வரையிலும் கம்பீரமாக சுத்தி கொண்டிருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையாட்டு ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு அவங்க வீட்டுல போய் ஒரு 2 ரக்காய் தொழுதுட்டு துவா கேட்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ் என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் எனக்கு தந்துரு, எல்லா கஷ்டத்தையும் எனக்கு தந்துரு, நான் பொறுத்துக்கிறேன். ஆனா என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கஷ்டப்படுறது என்னால தாங்கிக்க முடியல யா ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்ட்ட துவா கேட்டுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. ரசூலுல்லாஹ்க்கு விஷயம் தெரிஞ்சிடும் எப்படியும். இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, சஃபியா இப்பெல்லாம் நீ துவா கேட்காத, ஏன்னா இப்படிலாம் துவா கேட்காத, ஏன்னா நான் அல்லாஹ்ட்ட எப்படி தெரியுமா துவா கேட்கிறேன், ஒரு நபியாகிய அல்லாஹ்வுக்கு ஹபீபாகிய எனக்கே சக்கராத்துடைய நிலைமை இவ்வளவு கஷ்டமா இருக்குண்டா, என்னுடைய உம்மத்துகள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள். எனவே நான் அல்லாஹ்ட்ட துவா கேட்டேன், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துகளுக்கு சக்கராத்துடைய நிலைமையே வேணாம், நீ உம்மத்துக்கு சக்கராத்தே வேணாம், எல்லா சக்கராத்தையும் எனக்கு தந்துரு என்பதாக நம்முன் மீது அவ்வளவு பிரியம் வச்ச ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தடவையும் 1000த்திற்கும் மேலாக அல்லாஹும்ம கஃபிர் உம்மதி, அல்லாஹும்ம கஃபிர் உம்மதி, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை மன்னிப்பாயாக, என்னுடைய உம்மத்தை மன்னிப்பாயாக என்று துஆ கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு நாளைக்கு நம்மளால ஒரு 5 ஸலவாத், ஒரு 1000 ஸலவாத் ஓத முடியாதா? நம்மின் மீது அவ்வளவு பிரியம் வச்ச ரசூலுல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீ வரக்கூடிய காலகட்டத்துல அப்பேற்பட்ட ரசூலுல்லாஹின் மீது அதிக அதிகமாக ஸலவாத்தினை ஓதி ரசூலுல்லாஹுடைய அந்த பிரியத்தை அடைஞ்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நிலவிலும் கண்டு ரசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இதை கேட்டோமோ இதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.